ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். இன்ஜினியரிங் 2024 சிறப்பாக நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா கல்லூரிகளும் ஆரம்பித்து நல்லா போயிட்டுருக்கு. சில கல்லூரிகளுக்கு ஒரு 15ஆம் தேதிக்கு மேலே வச்சுருக்காங்க. சில கல்லூரிகள் இண்டக்ஷன் ப்ரோக்ராம் நடத்திருக்கு. சில கல்லூரிகள் பாடமே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் போய் சேர்ந்துருக்கீங்க. உங்களுடைய அனுபவத்தை போய் ஷேர் பண்ண சொன்னால் யாருமே நான் ஷேர் பண்ணல, பரவாயில்ல. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், கீழே கொடுக்குறேன். அதுக்கு முடிஞ்சால் உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். காலேஜெல்லாம் நல்லா இருக்கா, ஸ்டாஃப்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. என்னென்னா, ஆல்ரெடி நம்ம நிறைய விஷயத்தில் பேசியாச்சு, நான் இல்லை நிறைய யூடியூபர்ஸ் பேசியாச்சு. என்னென்னா, காலேஜ் டு காலேஜ் ட்ரான்ஸ்ஃபர். இப்போ நம்ம வந்து ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறோம், அந்த காலேஜ் பிடிக்கல, இந்த தேதிக்குள்ளே மாறிக்கலாம் அப்படின்னு க்ரைட்டீரியா இருக்குது. பணமும் திருப்பி வாங்கிக்கலாம் அண்ட் சர்டிஃபிகேட் திருப்பி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி யூஜிசி நாம்ஸ்னு ஒன்று இருக்குது, யூஜிசி ரீஃபண்ட் பாலிசின்னு ஒன்று இருக்குது. ஸோ அவங்களே வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஜூன் 12ஆம் தேதி வந்து ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க யூஜிசி தரப்புல இருந்து. என்னென்னா, இந்த மாதிரி வந்து கட்டணத்தை வசூலித்த மாணவர்கள் வந்து கட்டணத்தை வசூலித்தா, சர்டிஃபிகேட் வாங்கி வச்சா செப்டம்பர் 30க்குள்ளே காலேஜ் வந்து அவனுக்கு பிடிக்கல, வேறு காலேஜ் போகணுன்னா மாற்றிக்கலாம், ஐ மீன் அந்த சர்டிஃபிகேட் திருப்பி தரணும் அண்ட் ஃபீஸும் திருப்பி தரணுங்கிற மாதிரி அந்த யூஜிசி பாலிசியில் போட்டிருந்தது. இது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல. கல்லூரிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுக்காம பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில கல்லூரிகள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு வந்த ஃபோன் கால்ஸ் அந்த மாதிரி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, 7.5 ரிசர்வேஷன் எதுக்கு வச்சுருக்காங்க, ஃபுல் ஃப்ரீ. ஆனால் எவ்வளவோ சொல்லியாச்சு, கவர்மெண்ட் இதில் ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. நியூஸும் வந்துச்சு, செய்தியாளர்களும் பேசினாங்க, எல்லாம் பேசினாங்க. பட் 7.5 ரிசர்வேஷன் இன்னுமே ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னு சில நியூஸ் வந்துச்சு, உண்மைதான். பட் இப்போவும் வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் தான் அதை சொல்லணும். ஏன்னா எனக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மாணவர்கள் வாங்கிட்டு இருக்காங்க, 5000 வாங்குறாங்க. 5000 வாங்கினாலும் அது பணம் தானே, 5000 வாங்குறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. 3 லட்சம் வாங்க வரைக்கும் 2 லட்சம் வரைக்கும் வாங்குற காலேஜஸ் இருக்குன்னு நியூஸில் பார்த்தோம். 7.5 ரிசர்வேஷனுக்கு யாருக்காவது ஃபீஸ் வாங்கினாங்க அப்படின்னா தயவுசெய்து TNEA care or DOTE number, DOTE director of technical education சொல்லிட்டு நம்பர் இருக்கும் நம்ம வெப்சைட்டில். நான் வந்து கொடுக்க விரும்பல, நம்ம குரோமில் போய் நீங்கள் அடிச்சிங்கனாலே நம்பர் வரும். அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை இமெயில் அட்ரஸ்க்கு இமெயில் பண்ணியோ தயவுசெய்து புகாரை தெரிவிங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்களோட கம்ப்ளைண்ட் அங்கே பதிவாகும் போது தான் 7.5 ரிசர்வேஷனுக்கு இடஒதுக்கீடுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட காசு வாங்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளவோ கெஞ்சியிருப்பீங்க, கூத்தாடி இருப்பீங்க. அந்த 7.5 ரிசர்வேஷன் இனிமேல் இவங்க வந்து கெஞ்ச வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். 7.5 ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது உங்ககிட்ட, அதை வச்சு வாங்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். யூஜிசி நாம்ஸ் படி நீங்கள் வாங்கக்கூடாது, சரிங்களா? யூஜிசி நாம்ஸ் இல்லை, நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆக்ட் படி, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் சொன்ன அறிக்கையின்படி கண்டிப்பாக 7.5 ரிசர்வேஷன் இடஒதுக்கீடுக்கு பணம் வாங்கக்கூடாது. என்னெல்லாம் ஃப்ரீன்னு சொல்கிறாரோ அதெல்லாம் ஃப்ரீ தான். டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீங்கிறாங்க. அது வாங்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லலை, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரே சொல்லியிருக்கிறாரு. எச்சரிக்கை ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க இப்போ கூட.
சரிங்களா? இதையும் மீறி வாங்குகிற கல்லூரி இருக்காங்க. அது யார் என்னங்கிறது நீங்கள் எந்த கல்லூரிங்கிறது மாணவர்கள் முன் வந்து சொன்னால் தான் தெரியும். சரி, இது வந்து ஒரு பதிவு. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, காலேஜ் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் ஒருத்தர் போடுறான். சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் யார் வேணாலும் போட்டுக்கலாம்னு ஒரு உரிமை தராங்க. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் போடுறான், அதில் ஒரு காலேஜ் கிடைக்கிது. அந்த காலேஜுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இப்போ கிடச்ச காலேஜ் ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரவுண்ட் 3ல் கிடச்ச காலேஜ் கையில் வச்சுருப்பான், ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் கையில் வச்சுருப்பான். அவன் போயிட்டு இருந்திருப்பான், 2-3 நாள் போயிருப்பான் காலேஜுக்கு. இப்போது காலேஜ் பிடிக்கல எனக்கு, நான் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் கிடச்ச காலேஜுக்கே போய்க்கிறேன் அப்படின்னு இருப்பான். அப்படி போக முடியுமான்னு கேட்டால் போய்க்கலாம். நீங்கள் அந்த கல்லூரிக்கிட்ட போய் கேட்கணும், சர்டிஃபிகேட்டும் உங்கள் பணத்தையும் கேட்டால் திருப்பி தரணும். ஆனால் தரமாட்டுறாங்கன்ட்டு சில கல்லூரிகள் சொல்கிறாங்களாம். இது முக்கியமாக இந்த ரவுண்ட் 3 மாணவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை வருது. ஏன்னா ரவுண்ட் 3ல் பிடிக்காத காலேஜ் ஒன்று கிடச்சி அவன் வந்து ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரும் வந்து ஏதோ ஒன்று ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் போட்டு ஒரு கல்லூரி இன்னைக்கு கிடச்சிருக்குது. அது அவன் போடுறதுக்கு சிரமப்படுறான், சர்டிஃபிகேட்லாம் எப்படி வாங்குறதுன்னு தெரியலன்ட்டு. இப்போ 11ஆம் தேதி முடி சொல்லியிருக்காங்க. இப்போது ரவுண்ட் 3ல் அப்வோர்டு கேண்டிடேட்னு இருப்பாங்களா, அப்வோர்டுக்கு எப்போ ரிசல்ட் வந்துச்சு? 4ஆம் தேதி. அவங்களுக்கு 11ஆம் தேதி முடி டைம் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதுக்குள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணால் போதும் காலேஜில் ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் எடுத்து ஒரிஜினல்ஸ் எல்லாம் கொண்டு போய் ரெண்டாவது நாளே வந்து ரிப்போர்ட் பண்ண, அந்த நாளே போய் ரிப்போர்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க காலேஜஸ். இது எந்த அளவுக்கு எனக்கு தெரியல. அட்மிஷன் போயிடும்னு பயத்தில் அவங்க வந்து கூப்பிட்றாங்க, தவறு கிடையாது. ஆனால் உடனடியாக வந்து பே பண்ணுங்கிறத சொல்கிறது ஓகே, பட் ஏன் பயப்படுத்தணும்? இப்போ வந்து கொடுக்கலைன்னா, பணம் கட்டி சேரலைன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு சீட்டு போயிடும்னு சொல்கிறாங்க. 11ஆம் தேதி முடி அந்த ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்லேயே போட்டிருக்கான். அப்புறம் என்ன? இது வந்து கல்லூரிகள் தரப்புலேருந்து வரக்கூடிய ஒரு தவறான விஷயம். இது வந்து கல்லூரி வந்து இப்படி பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு பசங்களோட பேரண்ட்ஸை என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் கண்காணிக்கணும்னு நான் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் தலையிட்டு கவர்மெண்ட் தலையிட்டு இது ஏதாவது பண்ணால் தான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மாறும். ஏற்கனவே 2 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் கெட்டி படிக்க முடியாமல் அல்லோலப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் வேறு வந்து நிறைய குறைகள் இருந்தாலுமே அவங்க எதுக்கும் படிக்க போகிறாங்க. சில பிரச்சனைனால அவங்க படிக்க பிடிக்கல, அதனால் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. செப்டம்பர் 30 வரைக்கும் டைம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. யூஜிசி நாம்ஸ் படி ரீஃபண்டு தரணும், சர்டிஃபிகேட் திருப்பி தரணும், எல்லா க்ரைட்டீரியாவும் போட்டிருக்காங்க. ஆனாலும் திருப்பி தராமல் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காலேஜ்லேருந்து காலேஜை ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது அப்படிங்கிறது ஈஸி தான். அது காலேஜ் வந்து மேனேஜ்மெண்ட், ஏதோ ஒரு காலேஜ் சொல்லியிருக்காங்க, காலேஜ் மேனேஜ்மெண்ட்டு தான் முடிவு பண்ணணும், நாங்கள் இல்லை அப்படின்னு டீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்க. பாவம் அவங்க பயந்துட்டாங்க, சர்டிஃபிகேட்டும் பணமும் திருப்பி, ஏன்னா அவங்களுக்கு அந்த கல்லூரி பிடிக்கல, கல்லூரியில் அட்மிட் ஆகிட்டாங்க, கல்லூரி பிடிக்கல, அந்த பாடப்பிரிவும் பிடிக்கல, எதுவும் பிடிக்கல, நான் அந்த ஊருக்கு போய் படிக்கலை, நான் வந்து இந்த வருஷம் விட்டுறேன், அடுத்த வருஷம் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி அந்த பையன் இருக்கான்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் இப்போ அந்த கல்லூரி பிடிக்கலங்கிறப்போ சர்டிஃபிகேட்டும் பணத்தையும் திருப்பி தருவாங்களான்னு கேட்டால் கிடையாது அப்படிங்கிற மாதிரி. அதாவது பணம் அப்படிங்கிறது கூட மேட்டர் இல்லைங்கிறாங்க, சர்டிஃபிகேட்டாவது திருப்பி தருவாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. சர்டிஃபிகேட்டு ஹேங் பண்ணுறதுக்கு, அதாவது சர்டிஃபிகேட்டை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உரிமையாக போராடினா தான் கிடைக்கும். நீங்கள் வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நான் வந்து சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணக்கூடாது, யூஜிசி நாம்ஸ் படி தவறு, செப்டம்பர் 30 மணி டைம் இருக்குது எங்களுக்கு மாறுறதுக்கு அப்படின்னு. அதே மாதிரி பணத்தை வாங்குறது தவறு. அட்மிஷன் ஃபீன்னு சொல்லிட்டு 1000 2000 வேணால் பிடிக்கலாம். ஏன்னா அவங்க சொல்கிறாங்களாம், இந்த அட்மிஷனுக்கு நீங்கள் வந்துட்டீங்க, இந்த அட்மிஷனுக்கு வேறு யார் வருவா, அதுக்கு பதில் இந்த ஃபீஸை நாங்கள் இந்த பிடிச்சி தான் ஆகும் இந்த 1 இயரில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருந்ததுன்னா ஒரே ஒரு கம்ப்ளைண்ட்டு, நீங்கள் காலேஜுக்கிட்ட பிரின்சிபல் கிட்ட கடிதம் எழுதி கொடுங்க. அவங்க ரியாக்ஷன் எடுக்கலை அப்படின்னா, ஆக்ஷன் எடுக்கலை, அவங்க தரப்புலேருந்து எந்த பதில் இல்லைன்னா யூஜிசி வெப்சைட்டுக்குள்ளே போய் கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ்ன்னு இருக்கும். தயவு செய்து அதில் போயிட்டு உங்கள் யூனிவர்சிட்டிஸ் பற்றியோ காலேஜஸ் பற்றியோ கம்ப்ளைண்ட் நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இதை தவிர இது குறித்து யாராவது தவறாக நினச்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு பற்றி இதுதான் உண்மை. இது வந்து பல விஷயங்கள் போயிட்டுருக்கு. யூஜிசி நாம்ஸோட விஷயத்தை சொல்கிறேன். 7 பாயிண்ட் ரிசர்வேஷன் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடது, அது நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் வந்து யூஜிசி நாம்ஸ் படி ஒரு காலேஜ்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், நான் சர்டிஃபிகேட் திருப்பி தர மாட்டேறாங்க, பணத்தை திருப்பி தர மாட்டேறாங்கன்னா இதுக்கு நீங்கள் யூஜிசி வெப்சைட்லேயே போய் நீங்கள் வந்து அஃபிஷியலாக வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து கிரிவரன்ஸ் ரீஅட்ரஸ் இருக்கும், அதில் போய் நீங்கள் வந்து எல்லா பதிவும் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணிங்கன்னா உடனடியாக ஆக்ஷன் எடுக்கப்படும். ஏன்னா அப்படி தான் அவங்க சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக யாருக்கா நடந்தால் சொல்லுங்கள். பட் உங்கள் காலேஜில் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படிங்கிறதும் எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். ஸோ ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க. யாருக்கும் நான் வந்து பங்கு வளைக்கணும்லாம் சொல்ல, காலேஜுக்கு முக்கியமாக சொல்கிறேன், என்னை தப்பாக நினைக்காதீங்க. பட் இது மாணவர்களோட கம்ப்ளைண்ட்டு, சரிங்களா? அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்கிறது இயல்பு தான். பட் ஆனால் அவன் பிடிக்கல அப்படின்னா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது காலேஜ் வந்து அந்த சந்தர்ப்பத்தை உண்டாக்கி தரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். 7 பாயிண்ட் ரிசர்வேஷனுக்கு பணத்தை வாங்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, அது வாங்கக்கூடாதுன்னு என்னுடைய வேண்டுகோள். இதெல்லாம் கவர்மெண்ட்டு பார்த்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் தலையிட்டு ஆக்ஷன் எடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். Thank you. கண்டிப்பாக உங்கள் காலேஜ் லைஃபு நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். 4 வருஷம் கழிஞ்சு நீங்கள் ப்ளேஸ்மெண்ட் ஆவீங்க. All the best. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நிறைய வீடியோக்கள் நான் போட ட்ரை பண்ணுறேன் இன்ஜினியரிங்க்கு. நம்ம சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்காக எப்போவுமே நான் இருப்பேன். Thank you.